ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couples. இன்றைக்கி
இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, இன்னைக்கு ஒரு ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ.
ஸ்பெஷலான டே. என்ன என்ன விஷயம் என்னென்னா,
இன்னைக்கு தான் நாங்கள் லாஸ்ட்டாக லவ்வர்ஸாக வெளியே போகிற டே. இதுக்கப்புறம் நாங்கள் போகிறோன்னா அது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தான் போவோம்.
நான் ஜெரி வந்து ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க என்கிட்ட.
ரொம்ப வருஷமாக கேட்டுட்ருக்கேன், ஆசைப்பட்டு கேட்டேன்.
ம்
ஏன்னா இங்கே எங்கேயுமே கிடையாது, லேடிஸ்க்கெலாம் கிடையாது, ஜென்ஸ்க்கு மட்டும்தான் இருக்குது அந்த ஒரு இடம் அப்படின்ட்டாங்க. ஆனால் டாம் தேடி கண்டுபிடிச்சி லேடிஸ்க்கும் போகலாம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு என்னை இப்போ கூப்பிட்டு போக போகிறான். அது என்ன இடம்னு போகும்போது பார்ப்போம். அதுக்காக பேக்லாம் ரெடி பண்ணிவிட்டு இல்லை எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு நாங்கள் கிளம்புறோம்.
பேக் பேக்
இந்த டே ரொம்ப ஸ்பெஷலான டே, ஏன்னா நாங்கள் லவ்வர்ஸ் தான் வெளியே போகிற கடைசி நாள். ஸோ ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் இப்போ வந்து பைக்கில் போயிட்டுருக்கோம். பாதி தூரம் போயிட்டு பஸ்ஸில் போக போகிறோம். அது நிறைய பிளான்லாம் இருக்குது, என்ன பிளானுன்னு சொல்கிறோம். வந்து பார்க்கிங் எடுத்து விட போகிறோம். எங்கே எங்கன்னா விட்டுட்டு போகலான்ட்டு. பார்த்து விடு, ஏன் நான் இறங்கிக்கிறேன்.
நம்ம வெயில்பா, இந்த வெயிலுக்கு எத்தனை ஒரு வெயிலுக்கு இந்த வெயில் வந்து பார்த்தீங்களா, இதுக்காக தான் வரத்துக்கு நம்ம போகிறோம். சம்மர் டைம் உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன்.
சம்மர் டைம்க்கு எங்கே போவாங்களோ அங்கே தான் போவோம். இப்போ இந்த கிளிப்பு பார்த்தோன்னே என்ன தோணுச்சோ அதை கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னு கெஸ் பண்ணிட்டு கரெக்டாக சொல்லிடுங்க.
எங்கடா இருக்கா? எங்க இருக்கா? எங்க இருக்கா?
நாங்கள் வந்து வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம்.
வா, நாங்கள் அதே நிற்கிறோம்டா,
பஸ் ஏறதுக்காக நிற்கிறோம். கேமராமேன் வரணும், அதுக்காக வெயிட் பண்ணுறோம்.
வா சீக்கிரம் வா.
இவர் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேமரா பண்ணிட்டு இருந்தார்ல, அவர் தான் திரும்ப எங்கள் கூட வந்து வராரு. ஒரு இடத்துக்கு கூப்பிட்றோம், அதனால வராரு. மறுபடியும் கமெண்ட்ல எல்லாரும் கேட்காதீங்க, ஏன்க்கா கழுத்துல செயினே போடலை, கழுத்து எம்டியா இருக்குன்ட்டு. அதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா நாலு நாளுக்கு அப்புறம் என் கழுத்துல எப்பயுமே இருக்கும் செயின். என்னவா பஸ்ல ஏறிட்டோம், போயிட்டு இருக்கோம். வந்துட்டேன். எங்க கேமராமேன் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. முதுகு மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்காரு. வீடியோவை காட்டுறோம்.
இந்த டே ஃபுல்லாக ஜெரிக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவளுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான். லவ்வர்ஸாக வந்துட்டு இதுதான் எங்களுக்கு வந்து லாஸ்ட் டே.
லாஸ்ட் டே, அதுவும் என் ஆசையை நிறைவேற்ற போறேன்டா.
ஒன்று ஒன்றா நிறைய வச்சுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, வாங்க உள்ள ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இப்போ இறங்கிட்டோம், கரெக்டாக பஸ்ஸு டிப்போவில் நிற்கிறோம்.
வெயிலா இருக்கு.
செம்ம வெயிலுங்க. அங்கே பாருங்க, ஜெரி மூஞ்சி பார்த்தாலே தெரியும் அப்படியே டயர்டான மாரி. ஆனால் இப்போ அந்த இடத்துக்கு போனவொடனே ஜெரி வந்து ஃப்ரெஷ் ஆகிடுவாங்க நினைக்கிறேன் தெரிஞ்சு. இதுதான் தண்டையார்பேட்டை டிப்போ. இறங்கி நம்ம போகலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அப்படியே திருப்பி ஸ்விம்மிங் பூல். ஜெரி ரொம்ப நல்லா கேட்டிருந்தாங்க, ஸ்விம்மிங் பூல் போகணும் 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 போகணுன்ட்டு. டைம் கிடைக்கவே இல்லை. சரி பாவம், கல்யாணத்துக்கு முன்னாடி ஆயிடுச்சு. ஜெரியை வந்து கூட்டிட்டு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணலாம்னு பிளான் போட்டிருந்தோம். இதுதான் எங்களுக்கும் last time, last last
last டைம்னா லவ்வர்ஸாக இருக்கிறது, லவ்வர்ஸாக இருந்து வெளியே வர்றது இதான் லாஸ்ட்டு.
ah last.
ஸோ அதனால நல்லா என்ஜாய் பண்ணலான்னு வந்திருக்கோம்.
அதனால் வாங்க அப்படியே போவோம். ஸ்ட்ரைட்டாக போனால் இருக்கும், வாங்க போகலாம்.
ஸ்விம்மிங் பூல் வந்துட்டோம், வாங்க உள்ள போலாம்.
ஸ்விம்மிங் பூல் வந்தாச்சு. இது என்ட்ரன்ஸ். ஏ இதுலப்பா என்ட்ரன்ஸ், இதான் என்ட்ரன்ஸ். இது என்ட்ரன்ஸ் இல்லை, வா. இதில் இதில் எப்படி போகணும், எப்படி போ?
அப்ப இது வீடா?
ஆமாம், என்ட்ரன்ஸ் தெரியாமல் போகிற பத்தியா நீ?
ஏய், இவ்வளவு தூரம்டா கூட்டிட்டு வர்றோம் ஒரு ஸ்விம்மிங்
நீ தானே ஸ்விம்மிங் பூல் ஸ்விம்மிங் பூல் கேட்டுனே இருந்த.
என்ன பூட்டு போட்டிருக்கு, பூட்டு போட்டிருக்கு.
ஆ ஏய் அது இது பேர் போடு. சரி, ரெடி ஆயிட்டியா? ரெடியா? அடுத்தது நம்ம கேமராமேன் பாருங்க. ஆ போடுங்க. நைன் டபுள் எயிட் சீக்கிரம் போங்க.
போலாம் போலாம்.
இது எட்டாச்சு.
நாங்க எங்க வந்துருக்கோம்னா ஸ்விம்மிங் பூல் தான் வந்துருக்கோம்.
இந்த ஸ்விம்மிங் பூல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டிஃப்ரெண்டாக இருக்கும். மாடி மேலே இருக்கும். வாங்க காமிக்கிறேன்.
மாடி மேலே ஃபர்ஸ்ட் டைம் நாங்க வந்து ஸ்விம்மிங் பூல் வந்துட்டோம்.
வியூவே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டோம்.
ஜல்லிக்கட்டு ஆர்டிஸ்ட் நல்லா இருக்கு பாருங்க. காஸ்டியூம்
ஏன் இது எந்த இல்லை டவல்
நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பெரியவங்க பார்க்க பார்த்தாலும் தெரியும் பாருங்க, பின்னாடி எல்லாம் விளையாண்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். வெயில தெரில.
சுத்தி காட்டுறோம் இருங்க. சுத்தி. ஓ, இதான் ஸ்விம்மிங் பூல்.
இதுதான் ஸ்விம்மிங் பூல் நாங்கள் வந்த இடம். இது ஜென்ஸ், இது அந்த பக்கம் வந்து லேடிஸ் இருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க, இதுதான் பில்டிங். பில்டிங் பில்டிங் மேலே தான் வந்து ஸ்விம்மிங் பூல்லே இருக்கு. வியூ சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போது நல்லாவே தெரியும்.
கருப்பா இருக்கு.
வந்தாச்சு. ஜெரி வந்து வந்துட்டான்.
வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஜெரி வந்து இப்போ ரொம்ப வெயில் அடிக்குதுங்க, அதான் கொஞ்சம் தெரியுது ஒரு மாதிரியா, கோச்சிக்காதீங்க. இவர் இங்கே தான் ஸ்விம்மிங் பூல் பாருங்க, குட்டியோண்டு உள்ள. அவ ரொம்ப துடிக்கிறா, எப்போ உள்ள போய் குதிப்பா அப்படின்ட்டு. ரொம்ப நாளாக கேட்டுட்டா ஸ்விம்மிங் பூல் போகணும் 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 போகணுன்ட்டு. சுத்தமாக டைம் இல்லை. சரி மேரேஜ் கிட்ட வரதுக்குள்ளே குழந்தைய வந்து பாருங்க, நான் பேசுறது கவனிக்க மாட்டா. அவன் கண்ணு ஃபுல்லாக அங்கே பாருங்க.
சரி போலாம் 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 போலாம்.
அதான் போலாமா, குளிக்கலாமா? அங்கே தள்ளுறா, டேய் அங்கே தள்ள வராங்கடாங்க.
ஜாலியா போலாம்.
எப்படி இருக்கு?
ஜாலியா இருக்கு.
ஹாப்பியா?
ஆ
ஜாலியாக விளையாடுறியா? விளையாடு.
அது வேணும்.
நான் சின்ன குழந்தைக்கு தேவைப்படி வேணுன்ற பத்தியா?
வாங்கிக்கலாம்.
அப்பா வந்தோடனே குளிச்சாச்சு, செம்மையா குளிருதுங்க இந்த கிளைமேட்டுக்கும் எனக்கும். ஜெரிக்கு வந்து ரொம்ப ஹாப்பின்னு நினைக்கிறேன்.
இன்னும் குளிக்கணும், ஒரு கண்டென்ட் எடுக்க வேண்டியது இருக்கு, அதை எடுத்துட்டு போயிடும். சரி போ.
சரி ஓகே வாங்க, நம்ம வந்து இதோ வந்துட்டாரு பாருங்க அத்தனை நண்பர்கள்.
அண்ணாங்க ஆளே காணோம். ஆ குதி.
இல்ல ரெடியா?
ஏ குரங்கே, அவர் கையில கொடுக்கலாம்.
மாத்திர
ஏய் இருட்டாகுதுடா. போதுமா? வா வா வா.
என்ன ஜோதி,
ஐயோ பல்ட்டிலாம் அடிச்சிடுறாங்க. ஆனா எதுவுமே வீடியோ எடுக்க முடியல. ரீல்ஸ் தான் எடுத்தோம், அதை ஆட் பண்றோம்.
எல்லாமே ரீல்ஸ்லாம் வந்தோம். எப்படி ஹாப்பியா?
செம்ம ஹாப்பி.
ஐயோ ரொம்ப நாள் கேட்டிருந்தாங்க Jerry swimming pool swimming pool போனாட்டு. அவள் ஆசை நிறைவேற்றியாச்சு. இன்னும் அவளோட ஆசை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நிறைவேற்ற. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பா வந்து என் ஜெரியோட ஆசை நிறைவேற்றுவேன். நான் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
நான் இங்க வந்து ஃபுல்லா பசங்களா இருக்காங்க. ஆனா இங்க நான் மட்டும்தான். என்னை ரொம்ப கேர் பண்ணிட்டான், பாத்துக்கிட்டான். என்னை தனியாவே விடல, ரொம்ப ஜாலியா
ஐயோ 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 இல்ல உண்மையிலே சீரியஸா தான் கம்பெனி. உங்களுக்கு பார்த்தா தெரியும் வியூஸ் எல்லாமே பசங்களா இருக்காங்க. ஏன்னா அந்த பக்கம் லேடிஸ் ஆழம் வந்து இவ்வளவுதான் இருக்கு. நான் வந்து அடம் பிடிக்கிறா, ஆழத்துல தான் குளிப்பேன் அப்படின்னு.
கூடயே நின்று பாத்துக்கிட்டாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் கூட தனியா விடல. ஆனா அதெல்லாம் எடுக்கவே முடியல. ஸ்வீட் மெமரிஸ் அதெல்லாம் எங்களுக்கு. பட் இருந்தாலும் நான் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப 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 ஹாப்பி. கிட்ட கிட்ட
கன்னத்தில் முத்தமிட்டாள். அப்ப அது அது எங்க போக போறோம்? அது சாப்பாடு ஓகேங்களா? அது போலாம் வாங்க. என்ன சாப்பாடு சாப்பிடலாம்னு போய் பார்ப்போம். சரி என்ன சாப்பாடு வேணும்?
பிரியாணி
பிரியாணி. ஓகே வாங்க போலாம். ஒரு வழியா வந்து ஜெரி வந்து எல்லாமே குளிச்சு குளிச்சுட்டு வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்தியாச்சு. இப்போ அடுத்தது வந்து ஜெரி என்ன பண்ண போற?
சாப்பிட போறேன்.
சாப்பிட போறியா? என்ன வாங்க போற?
நான் ஒரு ரகசியம் சொல்றேன், யாருக்கும் சொல்லாதீங்க. எங்களுக்கு இருபது ரூபா ஸ்விம்மிங் பூல்ல கிடைச்சது. அதுல சாப்பிட போறோம்.
ஐயோ,
வாயிலே வரல.
நான் அப்புறம் கேட்டேன் டீசெண்டா.
மூணு கொடுத்துருங்க.
இருபது ரூபாய் வச்சு வாங்குறியா? பப்ஸ் வாங்குறியா?
இன்னும் சில்லறை இருக்குல்ல, மூணு
நல்லா இருக்கே. எங்க வந்திருக்கோம்னா சாப்பாடு கடைக்கு வந்திருக்கோம்.
ஹோட்டலுக்கு வந்திருக்கோம், சாப்பிட வந்திருக்கோம்.
கொஞ்சம் ஃபேஸ் டல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்விம்மிங் குளிச்சுட்டு வந்ததால வந்து ஃபேஸ் அப்படியே கொஞ்சம் எப்படி சொல்கிறது, பிசு பிசுன்னு இருக்குல்ல, ஒரு மாதிரியா பிசுன்னு இருக்கு.
ஒரு மாதிரி டல்லாக இருக்கான். ஆனால் செம்ம ஜாலி, செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. எப்படி சொல்ல, மேரேஜ்க்கு அப்புறம் இப்படி ஒரு நாள் எனக்கு கிடைக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. நான் ரொம்ப லக்கி தானே.
சரி, என்ன சாப்பிட ஆர்டர் பண்ணிருக்கேன்?
சொல்ல மாட்டேன்,
சொல்ல மாட்டாமா? சரி ஓகே
ஒன்றும் இல்லை, ரைஸ் தான்.
ஓகே, சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்ப வேண்டியதான். ஆனால் உண்மையில ரொம்ப ஹாப்பிங்க.
செம்ம ஹாப்பி. நான் தனியாக போயிருந்தாலும் இவ்வளோ ஹாப்பியாக இருப்பேன் தெரியாது, இவங்க தனியாக போயிருந்தாலும் இவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்கன்னு தெரியாது. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாண்டோம். இவங்க எனக்கு யாராக பார்த்துக்கிட்டாங்க, எல்லாமே ஜாலியாக இருந்துச்சு.
சரி ஓகே,
சரி, சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
ம் சரி ஓகே, சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன சொல்கிறோம் ஓகேங்களா? ஃபைனலி வந்து சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். பஸ் வந்துடுச்சு, பஸ் ஏற போகிறோம். இந்த நாள் எங்களுக்கு செம்மையாக போச்சு. இன்னைக்கு தான் கடைசியாக லவ்வர்ஸாக வெளியே போகிற கடைசி நாள். இதுக்கப்புறம் அடுத்த அவுட்டிங் விலாகில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் நீங்கள் எங்களை பார்ப்பீங்க.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப்
ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம வந்து பெல் ஐக்கனை டங்கு தட்டி விடுங்க.
பாய்.
பாய்.